வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நம்ம சேனல் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
My sweet.
Hello friends, welcome to our channel Aha wow M M T V. இந்த வாரம் பொங்கல் விருந்தாக வெளிவந்துள்ள திரைப்படம் வணங்கான். இந்த திரைப்படத்தை நம்ம பாலா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அருண் விஜய் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அருண் விஜய்க்கு தங்கையா ரிதா நடிச்சிருக்காங்க. ஹீரோயினா ரோஷினி பிரகாஷ் நடிச்சிருக்காங்க. கூடவே நம்ம சமுத்திரகனி நடிச்சிருக்காரு. மிஸ்கின் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த திரைப்படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்துடலாம். இந்த திரைப்படத்துல இந்த திரைப்படம் கன்னியாகுமரி மையமா வச்சு நடக்குது. இந்த திரைப்படத்துல நம்ம அருண் விஜய் தொடர்ந்து வந்து ஒரு வன்முறையாவே செஞ்சுட்டு இருக்காரு, நடந்துட்டு இருக்காரு. இந்த அருண் விஜய் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு அமைச்சு விடுறாரு. அந்த வேலைக்கு அமைச்சு விடுற இடத்துல இவர் வந்து சில சில மோசமான பேர்வழிகள் வந்து பாத்ரூம்ல அந்த ஊனமுற்ற பெண்கள் குளிக்கக்கூடிய இத பாக்குறாங்க ஒரு சிலர். அது இந்த அருண் விஜய்க்கு தெரிய வருது. இந்த அருண் விஜய் ரெண்டு பேரை முதல் பாதியில கொண்டுடுறாரு, மீதி அடுத்த பாதியிலேயே இன்னொருத்தரையும் கொல்றாரு. அவரு தப்பிச்சாரா தப்பிக்கலையா, காவல்துறையிலிருந்து சிக்கினாரா சிக்கலையா, இத நம்ம பாலா விறுவிறுப்பா கொடுத்திருக்காரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா மெயினா அருண் விஜய். இந்த அருண் விஜய் தவிர்த்துட்டு இந்த படத்தை பார்த்தோம்னா நம்ம பார்க்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தத்ரூபமா அருண் விஜய் இந்த காது கேட்காது, வாய் பேச முடியாது, அந்த கேரக்டர்ல அப்படியே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். அவரை நடிப்பை பார்த்து இப்ப மக்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. அவர் படத்துல வாய் பேசல, காது கேட்கல. பட் இப்ப படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் மக்கள் அவருடைய நடிப்பை பார்த்து நினைச்சிட்டு இருக்காங்க, வாய் திறந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அந்த அளவு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு அழகா அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும். நம்ம பாலா இந்த கதையில பாத்தீங்கன்னா காது கேட்காத வாய் பேச முடியாத பெண்கள் ஹாஸ்டல்ல வசிக்கிறாங்க. அங்க ஒரு சிலர் தவறான நோக்கத்தோட குளிக்கிற இடத்துல பாக்குறாங்க.
அதை மையமா வைத்து இந்த கதையை எழுதியிருக்காரு பாலா, கொண்டு போயிருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சொசைட்டில, சமூகத்துல ஆங்காங்க எங்கேயாவது ஒரு டெய்லி நம்ம பேப்பர்ல ஒரு இடத்துல வந்து பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு சரியான தீர்வு, சட்டம் கடுமையாகணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த திரைப்படத்தை நம்ம பாலா கொடுத்திருக்காருன்னு சொல்லணும். இந்த திரைப்படத்துல பாலாக்கு தங்கையா ரிதா வர்றாங்க. அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காங்கன்னே சொல்லணும். ஆஹ் கன்னியாகுமரி பத்தி நமக்கு இந்த படத்துல ஆரம்பத்திலேயே அவ்வளவு அழகா காட்டியிருக்காங்க. கன்னியாகுமரியுடைய பெருமையா நமக்கு இருந்திருக்காங்க, எடுத்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லணும். ரோஷினி பிரகாஷ் ஹீரோயினா வர்றாங்க, அவ்வளவு துருதுருப்பா வர்றாங்கன்னு சொல்லணும். அருண் விஜய் அப்படியே அப்படியே லவ் பண்றாங்க, அப்படியே லவ் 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 பண்றாங்க. அருண் விஜய்க்கு தான் வாய் பேச முடியாது, காது கேட்காது, அது தெரிஞ்சு கூட இவங்க லவ் பண்றாங்க. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அருண் விஜய் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாரு, அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. ரெண்டு வில்லன்களை அப்படியே குத்தி ஈட்டில நிற்கிறாரு, சொருகிறார். நம்ம அவர் பார்க்கக்கூடிய அந்த எந்த ஒரு ஆஹ், அவருக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வு எதுவா இருந்தாலும் உடனே தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஹீரோவா நம்ம அருண் விஜய் இருக்கிறாரு இருக்கிறார். அப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே அருண் விஜய் படம் முழுக்கவே இருந்திருக்காரு, ஸ்கோர் பண்ணிருக்காருன்னு சொல்லணும். இந்த படத்துல பாலா டைரக்ட் பண்ண விதம் எந்த அளவு பெஸ்ட், அதே ஈக்குவல் அளவுக்கு நம்ம அருண் விஜய் இருந்திருக்காரு, பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். அருண் விஜய்க்கு அடுத்தபடியா அவருடைய தங்கை ரிதா அவ்வளவு அழகா எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்திருக்காங்க, அவ்வளவு அழகா இருந்திருக்காங்க, நடிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடி ரோஷினி பிரகாஷ் அவங்களும் யதார்த்தமான நடிப்பு செஞ்சிருக்காங்க, வெளிப்படுத்திருக்காங்க. நம்ம சமுத்திரகனி இவரு கொலை பண்ணார் இல்லையா, அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக இருக்கிறாரு, ஒரு அதிகாரியா வர்றாரு. அவருடைய இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லணும். முதல் பாதி அப்படியே கொஞ்சம் மெதுவா போனா கூட கலகலப்பா போச்சு. ரெண்டாவது பாதி இன்னும் ஸ்பீடு ஏத்தி செம சூப்பரா ரெண்டாவது பாதியுமே நல்லா போச்சு. பாடல்கள் எல்லாமே ரசிக்க முடியாது இருக்கு. நம்ம பாலா படத்திலேயே அந்த முடிவுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி இருக்கும், சோகமா இருக்கும். அதே மாதிரி இந்த திரைப்படத்தையுமே கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி இருந்திருக்காரு, முடிச்சிருக்காருன்னு சொல்லணும். இந்த ஒரு இடத்துல அந்த அருண்விஜயோட தங்கை வந்து அருண்விஜய்கிட்ட கேட்பாரு, நான் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தாதான் நீ என்ன செய்வியா, நீ கேட்பியா, இல்லைன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்ற காட்சிகள்ல தியேட்டர்ல எல்லாருமே அழுதுருவாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவு ஒரு தத்ரூபமா அந்த காட்சி அமைஞ்சிருக்கு. இந்த படம் இன்னைக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு கடுமையான சட்டம் வரணும், அதுக்கு ஒரு தீர்வு வரணும். பாலியல் வன்கொடுமையில யாருமே நினைச்சக்கூடாது, ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகுந்த நல்லெண்ணத்தோட சமுதாய சிந்தனையோட நம்ம டைரக்டர் பாலா இந்த திரைப்படத்தை கொடுத்திருக்காரு. இந்த திரைப்படத்தை மக்கள் அனைவருமே தியேட்டர்ல போய் பார்க்கணும். கட்டாயம் இந்த படம் என்ன செய்யணும், வெற்றி பெறணும். இந்த படத்துல குறைகள் அப்படின்னு எதுவுமே எனக்கு சொல்ல முடியல. அந்த குளிக்கக்கூடிய காட்சியை காட்டும் போது அதை கொஞ்சம் பிளர் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். அது மாதிரி அருண் விஜய் போலீஸ் ஸ்டேஷன்லயே சேர்ந்து போலீஸ் அடிக்கிறாரு. அவர் எல்லா இடத்துலயும் அப்படியே எல்லாருமே அடிச்சுட்டு தான் இருக்காரு. சமுத்திரக்கனிட்ட மட்டும்தான் ஒரு இடத்துல இருக்கிறாரு, அடி வாங்குறாரு. அந்த ஒரு சில இடங்கள் மட்டும்தான் வந்து ஆஹ் ஒரு தவறா தெரியுது. மற்றபடி டைரக்ஷன் எல்லாமே அற்புதமா வந்திருக்கு. நடிப்பு எல்லாருடைய நடிப்புமே அற்புதமா வந்திருக்கு. திரைக்கதை நல்லா வந்திருக்கு. இந்த சினிமாட்டோகிராபி, அந்த ஒளிப்பதிவு மிக பிரம்மாண்டமா இந்த திரைப்படத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். நம்மளை வந்து அந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து படத்தோட எண்டு வர நம்மளோட பார்வை வந்து எங்கேயும் போகாம அப்படியே படத்துக்குள்ளே இருந்திருக்காரு டைரக்டர், கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லணும். அண்ணன் தம்பியோட பாசத்தை அழகா காட்டியிருக்காருன்னு சொல்லணும். ஒரு ஏழ்மையா இருந்தா கூட ஒரு கௌரவத்தோட இருக்கணும், மனிதாபிமானத்தோட இருக்கணும் அப்படிங்கிறத திரைப்படமா கொடுத்த நம்ம பாலாவுக்கு ஒரு ஹேண்ட்ஸப். நண்பர்களே, இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இதுவரை பார்க்காதவங்க, புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.
மனுஷனாலே நீ.
மர்டரோட மோட்டிவ் என்னையா?
யோ ஒண்ணுதாயா ஃபாதர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.